Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் ஐந்தாம் தேதி. நாளை நாளுடைய கிழமை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. நாளை நாளுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை விரதம் ப்ளஸ் சஷ்டி விரதம் இரண்டுமே வருதுங்க. அதனால நாளை நாள் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த ஒரு நாளில் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இதனுடைய கிரக நிலைகளுடைய அமைப்பால் பன்னெண்டு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால பன்னெண்டு ராசி நேயர்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. நாளை நாள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கு, இதனால என்ன மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நாளை நாள் ராசி பலன்ல முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருக்கமான உறவுகள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். நேர்மறை சிந்தனையுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு இருக்கலாம். உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகலாம். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் நம்பிக்கை உங்களுக்கு மேம்படும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். சவாலான வாதங்களையும் சாமர்த்தியமாக வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கலாம். நாளை நாள் மேசராசி நேயர்களுக்கு உயர்வு நிறைந்த நாளாக இருக்கலாம். மேசராசில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நம்பிக்கை மேம்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக ரிஷபராசி நேயர்களுக்கு நாளை நாள் மனதில் புதுவிதமான செயல் திட்டம் பிறக்கலாம். கல்வி பணிகளில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்களாம். எதிர்பாராத சில மாற்றம் உண்டாகலாம். பிடிவாத குணத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எழுத்து சார்ந்த துறைகளில் வித்தியாசமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கலாம். பூர்வீக சொத்துகள் வழியில் அலைச்சல் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த செயல்களில் விவேகத்துடன் இருப்பது நல்லதுங்க. உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு நட்பு மேம்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ரிஷப ராசியில கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் குழப்பங்கள் நீங்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அனுபவம் கிடைக்கலாம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத சில விரயங்கள் மூலம் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கலாம். முதலீடு சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பா கவனம் உங்களுக்கு அவசியம். அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படலாம். அயல் நாட்டு பொருட்கள் மீது ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதுவித பயணங்கள் மூலம் மனதில் தெளிவுகள் ஏற்படலாம். நாளை நாள் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். மிதுன ராசியில மிருக சிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் நெருக்கடிகள் நீங்கலாம். திருவாதிரையில் பிறந்த நேயர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகலாம். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் தெளிவுகள் ஏற்படும். அடுத்ததாக கடகம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா எதிர்காலம் தொடர்பான முயற்சிகளும் முதலீடுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும்.
முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையலாம். வியாபார பணிகளில் லாபங்கள் கிடைக்கலாம். இழுபறியான தனவரவுகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். அரசு பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கடினமான காரியங்களும் எளிமையான முறையில் செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நாளை நாள் உங்களுக்கு நிறைவேறலாம். நாளை நாள் கடகராசி நேயர்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு தாமதங்கள் குறையலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆசைகள் நிறைவேறும். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு நாளை நாள் மருத்துவ துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் உங்களுக்கு ஏற்படும். வேளாண்மை துறைகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரலாம். வாகன பழுதுகளை சீர் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பெருக்கலாம். சேவை பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய ஆதரவுகள் கிடைக்கலாம். வெளியுலக அனுபவம் மூலம் மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகும். நாளை நாள் பகை மறையக்கூடிய நாளாக இருக்கலாம். சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வாய்ப்புகள் கிடைக்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மாற்றங்கள் உருவாகலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான சில சிந்தனைகள் மூலம் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். கடன் நிமித்தமாக ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நிர்வாக துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் உண்டாகலாம். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பா நாளை நாள் உங்களுக்கு அவசியம். பணி நிமித்தமான பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். நாளை நாள் கன்னிராசி நேயர்களுக்கு அமைதி வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். கன்னிராசியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் குழப்பங்கள் நீங்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சாதகமான ஒரு நாளாக இருக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் கவனம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் மூலம் அலைச்சலும் அனுபவம் ஏற்படும். நண்பர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. சிந்தனை போக்கில் கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். திடீர் செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையலாம். எதிர்காலம் தொடர்பான விஷயங்களில் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். வாகன பயணங்களின் நிதானம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். நாளை நாள் உங்களுக்கு விவேகம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுபவம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் கவனம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் நிதானம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைவரை பற்றிய புரிதல் உங்களுக்கு மேம்படும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கலாம். உத்தியோக பணிகளில் மதிப்புகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் மேன்மையான சூழல் உண்டாகலாம். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கலாம். சகோதரர் வழியில் ஆதரவான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரலாம். நாளை நாள் உங்களுக்கு ஆதரவு நிறைந்த நாளாக இருக்கலாம். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புரிதல்கள் மேம்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மேன்மையான ஒரு நாளாக இருக்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆதரவான ஒரு நாளாக இருக்க போது.
அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழல் உங்களுக்கு உண்டாகலாம். புதிய வேலை நிமித்தமான செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையலாம். மனதில் உத்தியோகம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். தந்தைக்கு உத்தியோகம் உயர்வு கிடைக்கலாம். கால்நடைகள் மீதான ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உங்களுக்கு உண்டாகலாம். நாளை நாள் தனுசு ராசி நேயர்களுக்கு உறுதி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது. தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு தாமதங்கள் நாளை நாள் குறையலாம். பூரடாம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உயர்வு கிடைக்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புரிதல்கள் உண்டாகலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மனதளவில் புதிய கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படலாம். ஏதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. நாளை நாள் மகரம் ராசி நேயர்களுக்கு பெருமை நிறைந்த நாளாக இருக்கலாம். மகரம் ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மாற்றங்கள் உண்டாகலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் விவேகத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது உறவினர்கள் வழியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையலாம். வாகன பயணங்களால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை மனதில் மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். உத்தியோக பணிகளில் அதிகாரங்கள் மேம்படும். கால்நடை வளர்ப்பு பற்றிய சிந்தனைகள் உண்டாகலாம். விவசாய துறைகளில் மேன்மை ஏற்படும். புதிய மனை வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு சாந்தம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். கும்பம் ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வேறுபாடுகள் குறையலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அதிகாரங்கள் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது சுப முயற்சிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கலாம். குழந்தைகள் வழியில் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபார பணிகளில் மேன்மையான சூழல் உருவாகலாம். விலகி இருந்தவர்கள் விரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் பெருக்கலாம். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். நாளை நாள் மீனம் ராசி நேயர்களுக்கு ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கலாம். மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பிரச்சனைகள் நீங்கலாம். உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மேன்மையான ஒரு நாளாக இருக்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பா இருக்கலாம். சோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தினசரி ராசி பலன்ல ஒவ்வொரு நாளுக்கும் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரி மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்குது, இதனால அவங்க என்ன மாதிரி ஒரு திருப்பங்களை அவங்க வாழ்க்கையில சந்திக்க போறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நம்ம சேனல்ல தினசரி ராசி பலன்ல டெய்லி என்ன நடக்குது அப்படின்னு நம்ம சேனல்ல ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க.
அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்குது, இதனால என்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உருவாக போகுது அப்படிங்கறத தினசரி நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசி நேயர்களும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காம பன்னெண்டு ராசி நேயர்களும் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.